சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இயேசுவின் நாமத்தினாலே இருப்பதாக. இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் ரோமர் ரெண்டு பத்து, எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். ஆமேன். கர்த்தர் நமக்கு என்ன வாக்கு கொடுக்கிறார் பார்த்தீங்களா? நன்மை செய்கிறத குறித்து தொடர்ந்து பார்த்து வருகிறோம் இல்லையா? நன்மை செய்கிறவர்களுக்கு நாம் நன்மை செய்தோமானால் நமக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும் நம்முடைய வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். அப்ப நன்மை செய்ய வேண்டும் என்கிற அந்த ஒரு நல்ல மனது வந்து நல்ல இருதயம் நமக்குள்ள உண்டாயிருக்க வேண்டும். பொதுவா யாரால நன்மை இப்படி செய்ய முடியும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஆஹ் நம்முடைய நம்ம எப்பவுமே சுயநலமாக நம்மளை பற்றியும் நம்ம குடும்பத்தை பற்றியுமே நம்ம திங்க் பண்ணிக்கொண்டே இருந்தோமானால், அதற்காகவே நம்ம ஓடிக்கொண்டே இருந்தோமானால் பிறருக்கு நம்மளால என்ன செய்ய முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மை செய்ய முடியாது. நன்மை செய்வதற்கு மனது வராது. ஆமேன். அப்ப இந்த ஒரு இருதயம் ஆண்டவரிடத்துல தான் இருக்கிறது. அப்ப ஆண்டவரை நீங்க அதிகமா தேட தேட அவர் அவருடைய இருதயத்துல இருக்கிற அந்த குணாதிசயத்தை உங்களுக்கும் கொடுப்பார். ஏனென்றால் அவர் எப்படிப்பட்டவர்? அவர் நன்மை செய்கிறவர். அவர் துரோகிகளுக்கும் நன்றியறியாதவர்களுக்கும் கூட நன்மை செய்கிறவர் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த நன்மை செய்கிற குணாதிசயம் அவருக்குள்ள காணப்படுகிறது. நம்ம பொதுவாகவே நம்மளுக்கு நம்மளுக்குன்னு சொல்லியே வாழ்ந்து பழகி இருக்கிறோம். ஆனா இந்த குணாதிசயத்தை நம்மளுக்குள்ள வளர்த்து கொள்ள வேண்டுமானால் நீங்க அதிகமா ஆண்டவரை விரும்பி தேடுவீங்கன்னா அவர் இந்த குணாதிசயத்தை உங்களுக்குள்ள கொடுத்தருளுவார். அவருடைய குணத்தை உங்களுக்கு கொடுப்பார். அந்த இருதயத்தை நீங்க பெற்றுக்கொள்ளும் போது நாம் எப்படி மாறிவிடுவோம் தெரியுமா? பிறருக்கு நன்மை செய்கிறவர்களாக மாறிவிடுவோம். நம்மளை பகைக்கிறவங்களுக்கும் கூட நன்மை செய்கிறவர்களாக மாறிவிடுவோம். அவரை போலவே நம்மளை கர்த்தர் மாற்றி விடுவார். அதனால கர்த்தரை நீங்க உறுதியா தேட ஆரம்பிப்பீங்கன்னா, கர்த்தரை நேசித்து தேட ஆரம்பிப்பீங்கன்னா, உங்களை கர்த்தர் எப்படி மாத்திருவார்னா பிறருக்கு நன்மை செய்கிறவர்களாக மாற்றி விடுவார். அப்படி நீங்க பிறருக்கு நன்மை செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில கர்த்தர் எதெல்லாம் கொடுப்பாராம் பாருங்களேன். மகிமையை கட்டளையிடுவார், கனத்தை கொடுப்பார். அடுத்ததாக உலகத்துல உலகத்தால கொடுக்க முடியாத சமாதானத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களையும் உங்க குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிப்பார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய குணாதிசயமாகி அந்த நன்மை செய்கிற குணாதிசயத்தை உம்மை நாங்கள் தேட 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 எங்களுக்குள்ள நீர் பெருக பண்ணுவீராக. பெருக பண்ணி நல்ல இருதயத்தோடு கூட சுயநலமில்லாமல் பிறருக்கு நாங்கள் நன்மை செய்ய தேவனாகிய கர்த்தர் எங்களுடைய இருதயத்தை பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இது நிமித்தமாக பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நன்மை செய்கிறது நிமித்தமாக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கனமும் மகிமையும் சமாதானமும் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.